வணக்கம். ஒவ்வொருத்தருடைய பக்தியும் ஒவ்வொரு விதமா இருக்கும். எல்லா நேரமும் நம்ம இறைவனை நினைக்கிறதுல தப்பே இல்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் பெட்டு மேலே இருந்தால் நான் கந்த சஷ்டி கவசம் சொல்ல மாட்டேன், நான் கேட்கக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்ரூமில் இருந்தால் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் இல்லாத இடம் எது? முதல்ல அந்த கேள்வியை நீங்கள் உணர ஆரம்பிச்சிங்கன்னாவே எந்த இடத்துலையுமே இறைவனை வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான புரிதல் உங்களுக்கே வந்துடும். தான் சர்வ காலமும் இறைவனுடைய சிந்தனையே இருக்கிறது தான் முழுமையான இறை நம்பிக்கை. எதுவுமே இறைவனை பொறுத்த வரைக்கும் தவறு கிடையாது. அவரை திட்டுனா கூட அதை தமிழால் திட்டுனா ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் இறைவன் அப்படிங்கிறத நம்ம பல இடங்கள்ல பல பேர் சொல்ல நம்ம கேள்விப்படுறோம். அது சிவனாக இருந்தாலும் முருகனாக இருந்தாலும் திட்டினா கூட அந்த சாமியை அவனுக்கு அருள் செய்யறதுக்கு ஓடோடி வருவாங்களாம். ஏன்னா அந்த உரிமையில் அவன் திட்டுறானா. நீ என்ன கொடுக்குற இறைவனுக்கு அப்படிங்கிறத விட என்ன நினைப்போட எல்லா என்ன உள்ளன்போட கொடுக்குறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் இறைவன் பார்ப்பாங்க. அதனால பெட்டில் இருக்கும்போது நான் சாமி கும்பிட மாட்டேன், கக்கூசில் இருக்கும்போது சாமி கும்பிட மாட்டேன், அந்த மாதிரிலாம் பிரித்து வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இறைவன் இல்லாத இடமே கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்தாவே போதும்.